ஏங்க சொல்லுங்க, ஆறுக்கு வேலை விட ஆறுக்கு வேலை விட இன்றைக்கு எனக்கு தமிழை விட
சரி, நீ சொல்லு. ஆறுக்கு வேலை விட ஆறுக்கு வேலை விட நீ சொன்ன. காலையில எழும்பி போய் இறைச்சி வாங்கிட்டு வந்தேன்.
இறைச்சி வாங்கிட்டு வந்தேன். ஆறு ரூபா ஒரு கடையில் வாங்கினேன்.
அந்த ரூபா படா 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 படா.
அப்படியெல்லாம் கணக்கில் வராது. இது என்ன இது என்ன? எனக்கும் இஸ்கு இஸ்கு என்றா கேட்கிறது, எனக்கும் இஸ்கு இஸ்கு என்றுதான் கேட்கிறது.
ஓ,
எல்லாத்தையும் வந்து வதக்கி வந்து முடிஞ்சு மக்களே. இதில் இப்போ கிட்டத்தட்ட குழம்பு வந்து கொதிச்சு கொண்டிருக்குது மக்களே. ம் அதோட வந்து இப்போ அம்மா வந்து சொல்லுவா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லிவிடுங்க. என்ன சொல்லுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அருமையான சமையல் காணொலி தான் நம்மளோட சேனலில் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து நான் சமைக்க போகிறேன்ட்டா இல்லை, முதல் முதலாக வந்து அம்மாவை வந்து யூடியூப்புக்குள்ள வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண போகிறேன். இது வரைக்கும் எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையும் வந்து காட்டினதில்லை. முதல் முதலாக நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ கூட வந்து அவள் வந்து காட்டி ஒரு சமையல் வீடியோ தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் செய்ய போகிறோம். அதில் என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ஒரு ஃப்ரைட் ரைஸும் chicken கறியும் தான் செய்ய போகிறோம். அதாவது முட்டை கோழி ஒன்று வாங்கியிருக்கோம், அதை தான் சமைக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து சமையலுக்குரிய வேலையெல்லாம் வந்து அம்மா வந்து வெட்டி சமைச்சு கொண்டிருக்காங்க. அம்மா இங்கே பாருங்க, எங்களோட அம்மா. இப்போ இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து ஒரு சமையல் காணொலி ஒன்று எடுக்க போகிறோம். இந்த சமையல் காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரியும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இது
அனுப்பியிருக்கேன் தம்பி நம்மளுக்கு சமையல் செய்யறதுக்குன்னு சொல்லி. எப்படி உடைக்கிறது?
சமையல் வீடியோ செய்யறதுக்கா இது வந்து கத்தியால வெட்டணும், இந்த மேல் பக்கத்தால தெரியும் கூறு இல்லையாண்டு.
ஓ, சமையல் வீடியோ செய்யறதுக்கு. சரி,
இப்போ வந்து கோழி வெட்ட போகிறோம்.
chicken.
அதாவது இன்றைக்கு முட்டை கோழி வாங்கியிருக்கேன் நாங்கள்.
ம்
ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். ஃப்ரைட் ரைஸும் chicken கறியும் செய்ய போகிறோம் இன்றைக்கு. இப்போ வந்து சமையலுக்கு தேவையான சாமான் எல்லாம் வந்து வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ இப்போ கரட் வந்து சீவி வச்சிருக்கோம். கரட் உண்டு. அங்கால வந்து முட்டை இருக்குது, வெங்காயம், வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, தேசிக்காய், தக்காளி பழம். இங்கே வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு இஞ்சி கிழங்கு இருக்குது.
இஞ்சி.
இங்கே ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து லீக்ஸ் வெட்டி வச்சிருக்கோம். கேரட்டும் ஃப்ரைட் ரைஸுக்கு என்ன ஃப்ரைட் ரைஸுக்கு கேரட்டும் இருக்குது.
ம்
அடுத்தது மாஜரின் போட்டு தான் பிரட்ட போகிறோம். எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி சொல்கிறத வந்து ஃபுல்லாக பை ஸ்டெப்பாக வந்து எப்படி செய்ய போகிறோம்ன்றவங்களுக்கு காட்டுறோம் எல்லாத்தையும். வேணாமா?
ம்
இப்போ முதல்ல மரக்கறி சாமான் அதையும் வெட்டி எடுப்போம். என்ன வெட்டி ஒரு ஏனத்துக்குள்ள போட்டு எடுப்போம்.
ஓ, எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம்.
அடுத்து வந்து பீன்ஸ் வெட்டுறோம். இது ரைஸுக்கு போகிறதுக்கு என்ன தாளிச்சு விட போகிறதுக்கு வந்து பீன்ஸ் வெட்டுறோம்.
ம்
அடுத்து லீக்ஸ் கேரட் எல்லாம் வெட்டி வச்சாச்சு ஆல்ரெடி. அடுத்து வந்து வெங்காயம் சாமான்லாம் தோல் உரிச்சு வச்சிருக்கோம். இனி வந்து அதை அப்படியே வெட்டி எடுத்தோம்னா சரி. வெங்காயங்களை வெட்டி எடுப்போம்.
வெங்காயத்தை எப்படி இதை எப்படி வெட்டாப்பா? இதா நாலு வெங்காயத்தை குஞ்சு குஞ்சு அரைச்சி விட்றேன். நாலு வெங்காயத்தை ரைஸுக்கு குஞ்சு குஞ்சு அரைஞ்சி விட்றேன். தற்பொழுது விளம்பர இடைவெளிக்காக வீடியோ இடைநிறுத்தப்படுகின்றது. விளம்பர இடைவெளியில் களைப்புக்காக அங்கே
கழிப்புக்காக fashion fruit juice, fresh juice.
சோமபானம் அறிந்துவிட்டு காணொலியை தொடரலாம். இப்போ வந்து இதுக்குள்ளே மிளகு, ஏலக்காய், கருவேப்பிட்டை மூணு இருக்குது. இது மூணு இதுக்குள்ளே போட்டு டங்கு டங்குன்னு அடிப்போம். இப்போ இதெல்லாம் அடித்தாச்சு. இதுக்குள்ளே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இஞ்சி கிழங்கையும் வெள்ளைப்புடையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிப்போம். அதையும் போட்டு அடிப்போம். வந்து இடிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து பேரையாக்கி எடுப்போம். இப்போ வந்து அடுப்பு மூட்டை போகிறோம். இப்போ கொல்லி வேணுமா?
உனக்கு என்ன அடுப்பு மூட்டை தெரியும்?
எனக்கு அடுப்பு மூட்டை தெரியாது. நான் வந்து கேஸ் குக்கரில் சமைச்சு சமைச்சு பழகிட்டு.
உனக்கு வந்து அநேகமாக சில ஆம்பளைகளுக்கு அடுப்பு மூட்டை தெரியாதா?
ம்
கேஸ் குக்கரில் சமைச்ச மச்சி.
பழகிட்டு இது.
அப்போ நாங்கள்
ஆனால் அப்படி பார்க்க போனால் ஆம்பளைகளுக்கு பழக்கம் இல்லை, பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைகளுக்கே படுப்பு மூட்டை தெரியா நிறைய பேருக்கு.
அதுக்கு இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைகள் அவங்க வீட்டாக பழுதாக்கி போட்டாங்க. பழக்கம் இல்லை, தான் பிரச்சனை.
அதாகி போட்டோம். நம்மளோட தோட்டத்தை இங்கே காட்டணும். இல்லை பொன் பொன்னாங்கண்ணி இருக்குது. அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னா வந்து கத்தரிக்காய் இருக்குது பின்னுக்கு பேக்ரவுண்டில். இப்போ வச்சிருக்கோம்.
அப்புறம் பூக்குது கத்தரி.
ரைட், ஓகே. அடுப்பை கொளுத்தி மங்களகரம் ஆரம்பிப்போம். மஞ்சத்தூளுங்க
பொம்பளைகள் அடுப்பு பற்ற வச்சா டக்குன்னு பத்திரி மாமன்ட்டு சொல்லுவாங்கன்ட்டு சொல்ல வழி விட்டேன் நான்.
சொல்ல வழி விட்டானா?
அப்புறம் தப்பித்த வழி பத்தாம் விட்டு தொண்டனாலும் சரியா போயிடுமே.
ஆனால் பத்தி தானே ஒரு குச்சியோட
பத்து மண்டா நினைக்கேன். பத்து இல்லைண்டா காற்று தான் பிரச்சனை.
நோந்துது. ரெண்டாவது குச்சி இது
ஆ எண்ணிக்கொள்
எண்ணும். ரைட், மூணாவது எடுங்க.
காத்தேமான்.
அது எனக்கு தெரியா.
இதோட பத்த இருபது பத்துலன்னு சொன்னா சமையல் ப்ரோக்ராம் கேன்சல்.
ம் கேன்சல். சரி, இதை கட் பண்ணுவோம். அடுத்த குச்சி எடுங்க. மூன்று நாலாவது
சொல்லாத சொல்லாத சொல்லாத.
எண்ணிடுவாங்க. அதில் தெரியுது தெரியுது அதில்
ஆ எடுத்துடுங்க உண்டு.
டக்குன்னு எடுத்துருங்க, கொண்டு எடுத்துருங்க. சரி, நாலாவது ரெண்டு குச்சி எறிஞ்சிருங்க.
இல்லைம்மா என்ன தெரியுமா காற்று இல்லை.
அப்போ திருப்பி ரெண்டு
ம் ஓ ஆ
திருப்பி ரெண்டு ரெண்டு இது மூணாவது குச்சா.
A few hours later.
Right, நீ இப்படி சொல்லுங்க.
சரி நீ சொல்லு.
ஆருக்கு வேலை விட ஆருக்கு வேலை விட இன்றைக்கு எனக்கு தமிழை விட
ஆறுக்கு வேலை விட ஆறுக்கு வேலை விட நீ தானே காலையில் எழும்பி போய் இறைச்சி வாங்கிட்டு வந்தேன்.
இறைச்சி வாங்கிட்டு வந்தேன்.
அந்த இறைச்சியை கொஞ்சம் கட் பண்ணி கழுவினேன்.
கட் பண்ணி கழுவுனேன். கட் பண்ண மாதிரி நீங்கள் வீடியோவில் காட்டுறேன்.
ஆ
கழுவுனேன், கட் பண்ணி கழுவுனேன். நான் வெங்காயம் பட்டுனேன், வெள்ளைப்பூடு வெங்காயம் உரிச்ச ஆ வெங்காயம் உரிச்ச நான் நான் தான் பட்டுனேன்.
ஓ கட் பண்ணி கழுவின நீ. ம் வெங்காயம் நான் உரிச்சேன், நீ கட் பண்ணின. ஓ
இது இஞ்சி கிழங்கு இதெல்லாம் தெரிஞ்ச கரு கருவேப்பிலை கருவா ரம்ப வந்த கருவா ஏலக்காய் போய் வாங்கிட்டு வந்த கடையில் போய் ரம் கருவேப்பிலை மரத்தில் போய் கருவேப்பிலை அஞ்ச நான்.
கருவேப்பிலை அருவாப்பிலை. ஆ நான் காலையில் எழும்பி குளிச்சுட்டு வந்து உன்னை நித்திரோண்டு ஒன்று கதவை தட்டி எழுப்புனேன் நான்.
நீங்கள் குளிச்சுட்டு வந்ததெல்லாம் கணக்கில் வராது, சமையல் கணக்கில்.
அப்ப நீ கடையில போய் ஏலக்காய் கருவா வாங்கின ஒரே அடியா இறைச்சி ஏலக்காய் கருவாலாம் உண்டத்தை வாங்கிட்டு வந்த.
அப்
அதெல்லாம் வேற வேற கணக்கில் நீ எப்படி சொல்லுவா?
ஏலக்காய் கருவா ஏலக்காய் கருவா ஒரு கடையில் வாங்கினேன், அப்படியெல்லாம் கணக்கில் வராது.
படா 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 படா.
இது என்னது? இது என்ன? இது வந்து ஏமாத்து கணக்கு, இது சரி வராது. இது போல நான் வந்து காலைல எழும்பி அடுப்பு கல் மூட்டி அடுப்புக்கு கொல்லி வெட்டி முறிச்சி இறைச்சி இறைச்சிக்கு குழம்புக்கு இல்லாத சின்ன சின்ன வெட்டி
ம் வெட்டி முறிச்சி காட்டுக்குள்ள போன நீ, காட்டுக்குள்ள போன காட்டுக்குள்ள போன நீ என்ன?
ஆ இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை. இப்போ என்ன ஃபஸ்ட்டாக சோறை சமைக்க போகிறோம்.
ஓ
வயசுக்குரிய இதுகளை சே செஞ்சு வைப்போம்னா அப்போ தான் பசிச்சாலும் டக்கு ரெண்டு மூணு பாய் எடுத்து போடலாம் உள்ளுக்குள்ள.
ம் எனக்கு ஒரு பிரச்சனை வேணும். அதுக்கு எனக்கு வேறு யாராவது ஒரு தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
இதுக்கு தண்ணி காயலை என்ன
வெங்காயத்தில் காயாட்டி என்ன
காயம் முதல் இப்படி போட்டிங்கன்னா சமையல்.
நம்ம நம்ம என்ன நினைச்சு போடுறோமோ அதான் சமையல். ஒன்றும் சொல்ல தேவையில்லை.
இப்போ வந்து வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கேன் தானே.
சின்ன சின்னதாக கட் பண்ணுவோம்.
ரைஸை கண்டு போ நான் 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 நறுக்கினேன் சின்ன சின்னண்ணா. ஆனால் அதோட சேர்த்து பெருசாக பாருங்க மக்களே.
எவ்வளோ வெங்காயம் நறுக்கிருக்கான் பாருங்க மக்களே.
இப்போ ஃபஸ்ட்டாக தான் போட்டு
நீங்கள் ஏதாவது சமையல் செய்கிறேன்னு சொன்னால் அந்த தம்பியை கூப்பிடுங்க மக்களே.
தம்பியை கூப்பிடுங்க. ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி அஞ்சூறு நாலாயிரம் ரூபா சம்பளம் தரணும் எனக்கு.
ஓ வெங்காயத்தை மடி வந்து நறுக்கி தருவான்.
வெங்காயம் வடியாக நறுக்கி தருவேன்.
ஒரு கிலோ வெங்காயம் நீங்கள் ஒரு கிலோ வெங்காயத்தை நறுக்க கொடுத்தீங்கன்னா நாளைக்கு தருவான்.
இங்கே பாருங்க, வெங்காயம் மட்டும் நறுக்கும். இங்கே பாருங்க என் என்ன வடிவா நான் வந்து உங்களுக்கு எல்லாம் பட்டி தந்திருக்கேன்னு சொல்லி பாருங்க இங்கே.
இதெல்லாம் நீ ஆட் பண்ணின நல்ல சாட்டு நிறைய தானே.
ஓ இப்போ அடுத்தா வந்து போட போகிறது ஏலக்காய், கருவா, இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகு இவ்வளவு போட்டு நாங்கள் ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோம்.
இஞ்சி பூண்டு மிளகு
அந்த மசாலாவை இதுக்குள்ளே போட்டு வதக்கணும். காணுமா? காணாமல் போட்டு தேங்காய் நாத்துருவாங்க மக்களை. வீடியோ நிப்பாட்ட சொல்லி போட்டு
மக்களே மக்களே
மக்களே இங்கே பாருங்க, மாஜரி மணப்புக்கு காட்டி போட்டு என்ன ஒத்துப்படுது.
ரெண்டு ரெண்டு துண்டு கம்பலை
ரம்பல பற்றாக்குறை காரணமாக ரெண்டு இதான் போட்டிருக்கோம்.
வீட்டை தோட்டத்தில் அஞ்சு அஞ்சு முடிஞ்சு
இது வந்து மரத்தில் அஞ்சு கருவேப்பிலை நான் உங்களுக்கு ஸ்டார்டில் காட்டியிருப்பேன். இப்போ ஆல்ரெடி நாங்கள் அடித்து வச்ச மசாலாவை கண்டே ஒரு ஆள் கூப்பிட்டு ரோட்டால் போக்கில் கேட்குது, என்ன சமையல் நடக்குது வரையண்டு. நாளைக்கு நமக்கு கல்யாணம் இருக்குது, கல்யாண ஃபங்க்ஷன் இருக்குது நாளைக்கு, நாளை இன்றைக்கும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது நான் அழகாக நறுக்கி வைத்த கேரட்டும்
கோஜி அழகாக நறுக்கி வச்சு
கேரட்டையும் பீன்ஸையும் லீக்ஸையும் போடுவோம். தக்காளியை மட்டும் வைப்போம்.
இல்லை மக்களே, வேற ரெசிபி கூட மக்களே.
ஏன்
ஃபஸ்ட்டாக கரெக்டாக போடுங்க.
ஓ வதக்கணும். அதை நான் தனித்தனியாக சொன்னால் லேட்டாக விட்டு மொத்தமாக சொல்லிக்கேன் ஒரே ஏரியா. அதுக்கு அடுத்து அப்படி தானே போட போகிறேன் லைனில்.
அப்படிதான் அடுப்பு வேண்டாம்.
ஏன்டா கேரட் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். லீக்ஸும் பீன்ஸும் டக்குன்னு வதங்கிடும்.
ஆ
எப்படி பார்த்தீங்களா, கல்லாத்தான் படித்தவன். இப்போ ஒரு மஞ்சள் போடுறோம்னா
ம் மாஜரினில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கி வர வால்சம் தானே, அது ஒரு மணம் தான், வால்சம் தானே என்ன நல்லா மணக்கிறது அது.
ம் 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 நல்லா மணக்குதுண்ணே.
அந்த வால்சம் நல்லா இருக்கும்.
ம் இப்போ அடுத்த ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி பீன்ஸ் போட்டாச்சு.
உனக்கு பிடிக்குமோ? உனக்கு பிடிக்குமா?
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும். எனக்கும் இஸ்கு இஸ்கு என்று கேட்கிறதா?
அப்படி இல்லை, உங்களுக்கும் இஸ்கு இஸ்கு என்றா கேட்கிறது, எனக்கும் இஸ்கு இஸ்கு என்றுதான் கேட்கிறது.
ஓ, கேட்டை பூட்டி வச்சிருக்கிறேன். இப்போ பத்து பேர் வந்திருக்கீங்க.
உண்டாப்பா நல்லா கேட்டை பூட்டி லோக் போட்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
ஓஹோ, சும்மா இருக்கிறத ரெண்டு கொல்லியை தூக்கி வைக்கணும் அதுக்குள்ள.
நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன்.
ஆ எடுத்துருக்கேன். அப்புறம் பெரிய வைக்கிறேன் நான், அது செஞ்சேன் இது செஞ்சேன்ட்டு.
கொல்லி இவ்வளோ முறிச்சதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு முடிச்சு நான் தெரியும். இங்கே பாருங்க எவ்வளோ கொல்லின்ட்டு காசிக்கு வாங்கி தந்துருப்பேன் இப்படின்னு இருக்கேன் நான்.
அப்புறம் நல்லா உள்ள மாதிரி போய் சோஸ் போத்துல தூக்கிடுவோம்.
இவ்வளோ வேலை சொல்கிறான் பாரு. ஒரு நாளைக்கு நடந்து நடந்து எனக்கு குடிக்கியா? ஃப்ரிட்ஜுக்குள்ள தண்ணி வச்சிருக்கேன். நான் வச்ச நீங்க வச்சது இருபதே முடிஞ்சு. அது கூலா இல்லை இன்னும். ஜோஸ் போகிறதுக்குள்ள சொட்டு தான் ஜோஸ் கிடக்கு. தக்காளி ஜோஸ் ஃபுல்லாக
ஏ
டைம் கூட விடுபடுது.
ஆ
ம் என்ன
இந்த கொல்லியை கொஞ்சம் எடுக்கணுமா?
எங்காலத்து கூட உள்ளுக்குள்ளையா?
ஆ
கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவாங்க பாருங்க, இப்போ எல்லாரும் பார்த்துட்டு அந்த பொடியினை போட்டு நீங்கள் எவ்வளோ வேலையை வாங்குறீங்களன்ட்டு பாருங்க.
என்னண்டு என்னண்டு
நான் சொல்கிறேன்.
பாப்போம்.
இப்போ அடுத்தது முட்டை போட போகிறோம். முட்டையை வழியாக கழுவிட்டு அதை அந்த உடைச்சி முட்டையை வந்து போட போகிறோம். இப்போ இவ்வளோ கொத்து கொத்துறேன்.
நாட்டு முட்டை.
நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி குழம்பு. இது நாங்கள் வாங்கின கோழிக்குள்ளே இருந்த இந்த மூணு முட்டையும்.
ஆஹா,
அப்படி இல்லை, சும்மா எழுறேன் நான் வீடியோ.
கொஞ்சம் முட்டையோட வடுக்கு மணம் மணக்கம் இருக்கு. முட்டைக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள்.
தண்ணியெல்லாம் வந்து வடித்து போட்டு தான் இந்த லீக்ஸை வந்து போட போகிறோம். இதுக்குள்ளே உண்மையிலேயே நிறைய மரக்கறி போட்டிருக்கேன். வேணா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்காது.
ம் இப்படி கடையில் போ போட மாட்டாங்க, நம்ம நிறைய போடுறோம்.
அதில் கடையில் செய்கிற ஃப்ரைட் ரைஸுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவன் பழைய எண்ணெய், கழிவு எண்ணெய்.
கொஞ்சம் சும்மா
கடையில் அப்படித்தானே பழைய எண்ணெயில தான் போட்டு சமைக்கிறது. அவிய ரோல்ஸ் பொறிக்கிறேன்னு அதில் தானே இவிய பாவிக்கிறது. அநேகமான கடையில் அப்படித்தான் செய்யுது.
கடைக்காரவரெல்லாம் கொம்பா போவாங்களப்பா.
பார்க்கட்டுமே, உண்மையை தான் சொல்கிறேன்னா நான் அப்படி கட் பண்ணுவேன். மக்களை எனக்கு சரியான மாதிரி பசி எழும்பிது. இப்போ இன்னுமே சோறு சமைச்ச முடியல, என்னண்டு கறி சமைச்சு நான் சாப்பிட்றது தெரியல. இப்போ ஆல்ரெடி டைம் வந்து ரெண்டு மணி ஆகுது.
ம்
எத்தனை மணி இருக்கும்?
பெப்பரா?
ம் பெப்பர் மிளகு கூட போடுவோம் நம்ம.
நம்மளுக்கு பெப்பர் விருப்பம்ன்றதால கொஞ்சம் கூட.
ஒரு நாளைக்கு சூப் காய்ச்சுவோம்ல,
ம் ஒரு நாளைக்கு சூப் காய்ச்சுவோம். இந்த முறுமுறு தோசை செய்வோம்.
மொறு மொறு தோசை
ஆ
இறக்க கடா ஜோஸ் கொஞ்சம் போட்டு பிரட்டி போட்டு இறக்கணும்ல சரியா?
ம்
இப்போ நம்ம இதை போட்டு இறக்கனா கரைச்சட்டி ஏற்றுவோம். இப்போ வந்து இறக்கியாச்சு மக்களே. இப்போ இதை வந்து பிரட்டிட்டு இனி வந்து சோறை போடணும் நமக்குள்ள. இது வந்து வெளிநாட்டு அரிசி மக்களே. இது ஒரு ஆளுங்களுக்கு இலவசமாக தந்தது.
என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்தார்.
ம் லண்டன் அரிசி, கனடாவா? அதுக்குரிய ப்ரொசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்ம. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை வச்சு மண் சட்டியில் தண்ணி எல்லாத்தையும் வந்து வதக்கி வந்து முடிஞ்ச மக்களே. இதில் வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டு இப்போ இனி அடுத்த நம்ம சமைக்க போகிறது chicken கறி. அது கறி வந்து ஆரம்பிக்கும். இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
நான் முட்டைப்பொழி கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றுறேன்.
அதான் நான் பார்க்க என்ன அவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களு. முதல்ல வந்து வெங்காயம் போடுவோமே. இது என்ன நீங்கள் சமைக்கிற நான் சொல்கிறது எல்லாத்தையும்.
ம் ஆ முதலாவதாக வெங்காயம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
முதலாவதாக வெங்காயம் போட்டுக்கலாம். அதை நல்லா தாளிச்சிக்கலாம். அப்போ நல்ல
பரவாயில்லையா? கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடுவோம்.
உப்பு போடுவோம். பா நல்லா இருக்குதானே பார்க்க.
ம் ம்
எண்ணெய்க்குள்ள வெங்காயம் கிடந்து பொரிஞ்சி நல்லா இருக்குமேண்ணே.
மண் சட்டியில் சமைச்சாலே சமையல்
அதான் மண் சட்டியில் ஏற்றினோம் நாங்கள்.
உடனே வீ எடுத்து அப்படி லைவ்ல போடணும். சாப்பாடு வேணுமா வாங்கன்னு சொல்லி சொல்லி போட்டுறணும். சாப்பாடு தேவையா வேட்ட வாங்கண்டு
சி அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க அந்த சிக்கன்.
இல்லையே இல்லைண்டா ஏழை புரிஞ்சு சாப்பிட்றாங்க. ஒரு
ஏறால
ஒரு
ஏறாவூர் ஏறாவூர்லேருந்து வருவாங்க உறவு.
ரைட்.
அடுத்தா வந்து நாங்கள் போட போகிறோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு
ஏன் பட்டுன்னு என்னுடைய வட்டிருக்கணும் பார்த்தீங்களா?
அதனால அதனால தான் கறி இப்போ டேஸ்ட்டாக வரப்போகுது.
கரை டேஸ்ட்டாக வரப்போகுது.
வெங்காயம் மட்டும் நல்லா இருக்கேனே.
அதெல்லாம் இருக்குது விஷயம்.
ம் அதான்.
எப்படி மை மாதிரி இடிச்சிருக்கணும் பார்த்தீங்களா?
ம்
போட்டு அதுக்கு அந்த உ உலக்கையில் போட்டு
ஓ கருவேப்பிலையை உருவி போடுங்க.
கருவேப்பிலையும் நீங்கள் வந்து நசிச்சு போட போகிறதில்லண்ணே
தேவையில்லையே நம்மளோட மரத்து கருவேப்பிலை ஆயப்பிள்ளையே மணக்கும்.
மணக்குவேன்.
ஓ
அது என்ன சொல்லுங்க அப்போ வீடியோவில் ஆக்களுக்கு மணக்காதே.
அப்போ என்ன நைட்டு போட்டு போட்டால் மணத்துரு மக்களுக்கு.
என்ன கம்பி கட்டுற அது இல்லை.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
ம்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தக்காளி பழத்தை வெட்டி, அதையும் தக்காளி பழத்தை நீங்கள் வளமையை சமைக்கக்குள்ள வரத்தை வெட்டுற வெட்டி வைக்கிறல.
ஏன் வெட்டி வைக்க? அந்த தண்ணியை ஊறி போய் அது தண்ணியில் வலிஞ்சு போய் நிற்கும்.
ஆஹா,
அது பெரிய வேலை இல்லை தானே. அதனால அவடத்தை வெட்டி இங்கே
மஞ்சள் தூள்.
எடுக்க மனசு தானே.
ம்,
கரண்டி விடலண்ணா, எனக்கு கணக்கு தெரியும், நான் கொட்டுறேன்.
இல்லை ஆ ஏன்னாண்டா கரண்ட் இருக்கல அது.
ம் நான் சொல்கிறான் பாருங்க.
இப்போ வந்து main part of the curry chicken வடிவாக கழுவி வடிவாக வெட்டி வச்சிருக்கிற. அதை நான் தான் கழுவி வச்சேன். கிட்டத்தட்ட எல்லாம் நான் தான் செஞ்சு வச்சுக்கேன். அரைவாசி சமைக்கிற மட்டும் தான் ஆவேன்.
ம் அதை நீ செஞ்சிருக்கலாம் தானே.
செஞ்சிருப்பேன் நீ என்ன
பாமாரிக்கு என்ன என்ன பார்த்தா
அப்படி இல்லை, களைப்பா இருக்கு எனக்கு செஞ்சு செஞ்சு. அதான் உருளைக்கிழங்கும் போட்டாச்சு.
நீ வீடியோ இல்லையா?
இப்போ
ம் கொஞ்சம் உப்புக்கல்,
என்ன உப்புக்கள் நினச்சி நினச்சி போடுறேன் நீங்கள்.
ஏற்கனவே போட்ட வெங்காயம் வதங்குறதுக்கு ரெண்டு.
ஆ
இப்போ உப்பு போட்டிருக்கேன். இதை இப்படியே கொஞ்ச நேரம் மூடி எடுத்துட்டு வரலையே, மூடுற மூடி.
இந்த முடி திருப்பி அனுப்ப போகிறேன் என்ன இப்போ நான் போயிட்டு வரேன்.
ம் அப்போ எடுத்துட்டு வரையோ. இதை போய் இப்போ வைப்போம், இதை மூடுவோம்.
இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
கை கழுவுனதா?
ஓ கை கழுவிட்டேன். இப்போ வந்து ரைஸை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
நானும் கொஞ்சம் குழப்பினேன்.
உப்பு காலம் இன்னும் கொஞ்சம் தாங்க, அது கொஞ்சம் கிருக்குள்ள உண்டு.
ம் உப்பு காணாம், நீ சாப்பிடாது.
தாங்களேன் பார்ப்போம். உப்பு கொஞ்சம் காணாம மாதிரி.
ம்
ஏங்க
ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட வாங்க.
ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட வாங்க. இப்போ கிட்டத்தட்ட குழம்பு வந்து கொதிச்சு கொண்டிருக்குது மக்களே.
எவ்வளோ நேரமா கொதிக்குது, அப்பதான் அவியும் நல்லா.
தண்ணீரை நல்லா அவியணும். இந்த நாட்டுக்குழம்பு நாட்டுக்கறி தானே, சரி என்னது முட்டைக்கோழி தானே, கொஞ்சம் நல்லா வந்து அவியணும்.
முட்டைக்கோழி தானே
அவிய போடுறது நாங்கள் ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று அடித்து வச்சிருக்கோம். அந்த மசாலா வந்து இப்போ அதுக்குள்ளே போட்டிருக்கோம்.
அப்படியே போட்டு கொதிக்கணும்.
இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆகும் கறியை கொஞ்சம். அதில் வந்து தேசி புளி விட போகிறோம். இப்போ தேசி புளி கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்றரை தேசி புளி, ஒரு பழம் சாரி இது ஒரு பழம் தேசி புளி போட்டிருக்கோம்.
ஒரு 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 கொலை
எல்லாத்தையும் வந்து வதக்கி போட்டு காத்திருக்கிறார கொஞ்சம் வதக்கி போட்டு நீ அப்புறம் இப்போ அப்படி கறியை வந்து மூடி வைக்க போகிறோம் மக்களை.
காற்று தானே.
கிட்டத்தட்ட ஆ திறந்து பார்ப்போம். இப்போ
எனக்கு இந்த அந்த அன்னைக்கு.
இறக்குறது கிட்ட கிட்டத்தட்ட இறக்குற பதத்துக்கு வந்துட்டு இதான் நாங்கள் எதிர்பார்த்த ஒரு பதம். என்ன இப்போ வந்து வாழை இலையில தான் சாப்பிட போகிறோம் நாங்கள்.
ம்
இப்போ இப்படி இருப்போம் என்ன அப்பதான்
ஆ
சோறை போடுவோம்னா
ம் கழுவின நம்ம தான்.
அப்படிதான் தெளிக்குவாங்க முறைக்காக.
அது முறை முறை. ஓ கறி கறி.
சரிண்ணா, நம்ம வந்து
ஓ ஒரு கறி தான், டைம் போதாத காரணத்தால்.
சரி, நம்மளுக்கு வயசுக்குள்ளேயும் முட்டைலாம் போட்டிருக்கீங்க.
ஓ
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழலையில் வந்து சாப்பாடெல்லாம் போட்டாச்சு.
ம்
பசி வந்து வேற லெவலில் பசிக்குது, வாயெல்லாம் ஊறுது. அதில் வந்து சாப்பிடும் கையும் வச்சாச்சு நம்ம ஆல்ரெடி.
இந்த வச்சாச்சு கைய.
ஒரு கட்டொன்று கட்டுவோம்.
ம்
எப்பயும் அவசரப்பட்டு சாப்பிடக்கூடாது. ஐயா இப்போ நிறைய சாமான் இருந்தா இதில் ஒரு துண்டு வைக்கணும், இறைச்சியில் ஒரு துண்டு வைக்கணும்.
ம் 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 தூக்கி ஒரு கடி.
அப்பா அப்படி இல்லை வைங்க, நான் சொல்லி திரிக்கக்குள்ள நீங்கள் கடிக்கக்கூடாது.
ம்
இங்கே எடுத்து ம்
அது உண்ட டேஸ்ட் சரியா?
ம் ம்
நான் சாப்பிடுவேன். ஆ அப்படி.
ரெடி. மக்களை கண்ணையத்துக்கு சாப்பிட வச்சு உங்களை பார்க்க விரும்பலை, அதில் வீடியோவை முடிக்க போகிறோம். இதோட இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறலாம்.
ம்
என்ன காணொலி வேணுமன்றதையும் வந்து நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் ஏழு நாளைக்கு நான் ஃப்ரீயாக இருப்பேன். அதில் நீங்கள் கேட்குற மாதிரி வீடியோஸ், சமையல் வீடியோஸ் இருக்கட்டும், என்ன வேணுமோ செஞ்சு வந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். அதோட வந்து இப்போ அம்மா வந்து சொல்லுவாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லிவிடுங்க. என்ன சொல்லுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.